Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
போன பிறவியில் பண்ண பாவங்கள் தான் இப்போ நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இல்லை இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள், நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய தோல்விகள் எல்லாமே போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ணதோட பாவம் தான் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ இது ஸ்டாப் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ பணியிடை மாற்றம்ன்றது கூட, இப்போ தண்டனை அனுபவிக்கிறது கூட அந்த பள்ளியுடைய முதல்வர் தான் இருக்கிறாங்க. இப்போ அவருக்கான தண்டனை இல்லை பேசு இந்த அவர் மேலே என்ன மாதிரியான வழக்குகள் இல்லை வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்?
நம்ம அரசு வேலைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு குறைந்தபட்சமா பார்க்கும் பொழுது நம்ம பணியிட மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் கூட நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒருத்தர் ஒரு ஊழல் பண்ணிட்டாரு, கையாடல் பண்ணிட்டாரு அப்படின்னா தண்ணி இல்லா காட்டுக்கு இவங்களை மாத்திருங்க. அப்போ அது ஒரு தண்டனை. இப்போ ஒரு இடத்துல வந்து நீங்க கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு உட்கார்ந்து இருக்கீங்க இல்லையா, அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து உங்களை தூக்கி அடிச்சாங்க அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு ஒரு அவமானம். அதெல்லாம் மனிதாபிமானம் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு பக்கம். அப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து உங்களை தூக்கி அடிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு அவமானம். இதுக்கு முன்னாடி திருவள்ளூர் பகுதியில ஒரு பள்ளிக்கூடத்துல பகவான்னு ஒரு ஆசிரியர் இருந்தார். அவரை வந்துட்டு அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து இன்னொரு பள்ளிக்கூடத்துக்கு மாத்தும் பொழுது எல்லா மாணவர்களும் கதறி அழுதாங்க. அந்த காட்சியும் நம்ம பார்த்தோம். இங்க அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கா? இல்ல. தலைமை ஆசிரியரை மாத்தும் பொழுது யாரோ சில பேர் போராட்டம் நடத்தினதாகவும் சொல்லப்படுது. இன்னும் சில பேர் அரசாங்கம் செய்யக்கூடிய இந்த மாதிரி பண இடமாற்றத்துக்கு நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு பேசினதாகவும் சொல்லப்படுது. அப்போ ஒரே பள்ளிக்கூடத்துல வேற வேற குழுவா குழுவா பிரிஞ்சு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ அந்த குழுவா பிரிஞ்சு இருக்கிற குழு எந்த குழு, அதனுடைய நிறம் என்ன, அவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? நம்ம நினைச்சுக்கிறோம் திராவிட ஆட்சியில இருக்கிறோம், சமத்துவம் உண்டு, சமூக நீதி உண்டுன்னு. ஆனா பல்வேறு அதிகாரிகள் மட்டத்துல யார் யார் கலந்துருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாசிச எண்ணம் கொண்ட அதிகாரிகள் அந்த இடத்துல எல்லாம் நிறைஞ்சிட்டாங்க. அதனால இப்ப நம்மளே ஒரு சமூக நீதியை கொண்டு போய் பேசணும் அப்படின்னா, சமூக நீதி சார்ந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஒரு முட்டுக்கட்டையா நிக்கிறாங்க அப்படின்றதுக்கு இது மிகப்பெரிய உதாரணமா நான் பாக்குறேன். ஏன்னா இது இந்த பள்ளியில மட்டும் இல்ல, சைதாப்பேட்லயும் இதே மாதிரியான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச், அது எப்படி மனசாட்சியே இல்லாம அந்த பேரை கொடுக்குறாங்க அப்படின்றது எனக்கு இது வரைக்கும் தெரியல. அங்கேயும் நடந்திருக்கு அப்படின்றதையெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அப்போ இத ஆதரிக்கக்கூடிய, இதை வந்துட்டு மனசுக்குள்ள ரசிக்கிறாங்க. அப்படி ரசிக்கக்கூடியவர்களால தான் இதை வந்து ஏற்பாடு செய்யப்பட. அப்போ அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு நபரை நீங்க வந்துட்டு பூ போட்டு மாலையை போட்டு என்ன ஒரு அவங்களுக்கு முன்னாடி வந்து பேண்டை வந்து வாசிக்க வைக்கிறது, இந்த மாதிரியான இதெல்லாம் ஆடம்பரங்கள்லாம் ஆன்மீகத்துல உண்டா?
ஆடை அணிகலம் ஆபரணங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. கண்ணதாசனுடைய வரிகள், ஆண்டவனே வந்து அதை விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு இல்லை. இப்போ தெய்வம் இருப்பது எங்கே அப்படின்னு கேட்டா அதெல்லாம் இங்கேதான் உன்னுடைய உள்ளத்துல இருக்கு அப்படின்னு. அப்படி இருக்கும் பொழுது இவர் ஆன்மீக சிந்தனை அப்படின்ற ஒரு பேர்ல அங்க இருக்கக்கூடிய மாணவிகளை எல்லாம் அழ வச்சிருக்காரு. ஓங்கி ஒரு அறை கொடுத்தா எல்லாருமே அழுது இருப்பாங்க போல இருக்கு. ஆனா இவர் வந்துட்டு அவங்க மனசுக்குள்ள வந்துட்டு இது வரைக்கும் இந்த என்ன சொல்றது, இது வரைக்கும் நம்ம பண்ணது சரியா தப்பா, அப்ப அவங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தி அதன் வழியாக அவங்கள வந்துட்டு அழ வச்சிருக்காரு அப்படின்றதுதான் நம்ம பாக்குறோம். அப்போ பெண்களை வந்துட்டு எந்த அளவுக்கு அவர் வந்து மெஸ்மரிசம் பண்ணியிருக்காரு. அடுத்தது வந்து அவங்க கிட்ட உங்க அழகை பத்தி நீங்க இது ஆணவப்படாதீங்க, கர்வப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பெண்கள்னா அழகுதான் யார் சொல்லி கொடுத்தாங்க? பெண்களுக்கு அறிவு இல்லையா? அப்போ பெண்களை பத்தி பேசும்போது அறிவை பத்தி பேசக்கூடாதா? எப்படி படிக்கிறீங்க, என்ன போயிட்டு இருக்கு, அதை பத்தி பேசக்கூடாதா? நீங்க வந்து அழகா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு கர்வப்படாதீங்க அப்படின்னு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒரு ஆன்மீகவாதிக்கு அழகுன்னா தெரிய போதா, அறிவுன்னா தெரிய போதா? எதுவுமே தெரிய போறதில்ல. அவருக்கு முழுக்க முழுக்க இறைவன் பற்றிய சிந்தனை மட்டும்தான் இருக்க போகுது. அவர் எப்படி இந்த மாதிரி பேசுறார் அப்படின்றது நமக்கு புரியல. இந்த நபரை யார் உள்ள விட்டுருக்குறாங்க, அப்போ இந்த நபருக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்றத இப்போ நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ RSS அப்படின்ற அமைப்பு தடை செய்யப்பட்டிருக்கா, இல்ல ஃப்ரீயா அது பாட்டுக்கு உலாவிக்கிட்டு இருக்கா, இல்ல அது தடை செய்யப்பட வேண்டிய ஒன்றா, இல்ல அது தடை இல்லாம வரணும் அப்படின்றத காட்டுறாங்களா? நமக்கு இந்த இடத்துல வந்து பாசிச கொள்கை கொண்ட கட்சி ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல அப்படின்னு சந்தோஷப்படுறோம். ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் பாசிச உணர்வு கொண்ட மக்கள் அங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ரொம்ப பெரிய ஒரு பொறுப்பு இருக்கு. நம்ம வந்துட்டு இந்த இடத்துல பாஜக தாமரையை மலர வைக்கல அப்படின்னு சந்தோஷப்பட்டாலும் தாமரை சிந்தனை கொண்டவர்கள் அங்கங்க இருந்து நம்மளுடைய இந்த சமூக நீதிக்கான ஆட்சிக்கு அப்பப்போ முட்டுக்கட்டையை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே. இப்ப என்ன பேசுறாங்க மக்கள்? போராட்டம் செய்யக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க? இவரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணணும் இல்லையா? அப்போ அவர் தானே வந்து தார்மீகமா பொறுப்பேற்றுக்கிட்டு இதுக்கு வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு பகிரங்கமாவே சொல்றாங்க. அவர் Anbil Mahesh அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியம்னு கேட்டீங்கன்னா, அவங்க தாத்தா தர்மலிங்கம் அவர்கள், அவங்க அப்பா பொய்யாமொழி அவர்கள், மகேஷ் இவர். அப்போ 3 தலைமுறைகளாக ஒரு திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கி கொண்டு அதை வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலையில ஒரு இளைஞராக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். கட்சியில இளைஞர்கள் என்பது ரொம்ப பெரிய ஒரு பலம். இன்னைக்கு இந்தியாவினுடைய பலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரும்பான்மை இளைஞர்கள்.
நீங்க மற்ற நாடுகள்ல போனீங்கன்னா மக்கள் தொகை அதிகமா இருக்குன்னா அங்க வந்துட்டு முதியவர்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஆனா இந்தியால மக்கள் தொகை அதிகமா இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் அதிகமாக இருக்கக்கூடிய ஜனத்தொகை இளைஞர்களினுடைய ஜனத்தொகை. அதனாலதான் நம்ம காப்பாத்திட்டு இருக்கோம், நம்ம இன்னும் எதுவும் ஆகாம நல்லபடியா இருக்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட இளைஞர்களினுடைய சக்தியை இந்த மாதிரி விரயம் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து ஒரு இளைஞரா இருந்து ரொம்ப சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். பக்கத்து ஊர்கள்ல இந்த விஞ்ஞானம், அறிவியல் மாதிரியான கட்டுரைகள், அறிவியல் மாதிரியான சோதனைகளை நடத்தும் பொழுது அந்த மாணவர்களுக்கு வந்து ஊக்குவிக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை நடத்துறாங்க. அதே மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துல சுதந்திர தினத்துல கொடியேத்துறத பார்க்கணும் அப்படின்னு மாணவர்கள் யோசிக்கும் பொழுது அதற்கான ஒரு கட்டுரை போட்டி நடத்தி அந்த கட்டுரை போட்டியில ஜெயிச்சவங்கள நம்ம எப்படி வந்து சிறப்பு விருந்தினர்களை கூப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாணவனையும் அவனுடைய பள்ளி ஆசிரியரையும் கூப்பிட்டு வச்சு கௌரவிச்சதெல்லாம் இதே இடத்துலதான். இப்போ இந்த சூழல்ல இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் இது தனக்கு தெரியல அப்படின்னு சொல்றது ரொம்ப பெரிய ஒரு தோல்வி. அப்போ அவருக்கு முன்னாடி இருக்கிறாங்க இல்லையா அதிகாரிகள், அவங்களெல்லாம் இவர் என்ன கண்காணிக்கிறாரு? அப்போ இவருடைய கட்டுப்பாட்டின் கீழே அந்த அதிகாரிகள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இன்னொரு பக்கம் எடுத்து பாருங்க, இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பள்ளிக்கூடங்கள். அப்போ அத்தனை அரசு பள்ளிக்கூடத்திலையும் என்னென்ன நடக்குது அப்படின்னு கண்காணிக்கிறது எவ்வளவு பெரிய சவாலான ஒரு வேலை. அப்போ இந்த சூழலை தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். அதனால அமைச்சர் அவர்கள் இப்படி அப்படின்னு ஒரு விதிமுறைகள் கொடுத்தாச்சு. நீங்க ஒருத்தரை வந்து பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிடுறீங்க அப்படின்னா ஒரு மதச்சார்பற்ற தன்மையில எந்த விதமான குழப்பமும் ஏற்படுத்தாத ஒருத்தரை வந்து கூப்பிடணும் அப்படின்றது எல்லாமே விதிமுறையில இருக்கு, சரியா? அப்போ அந்த விதிமுறைப்படிதான் இவங்க எல்லாம் நடத்துவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அமைச்சர் இருந்துட்டார். இனிமேல் அதையும் கண்காணிப்பதற்கு ஏதாவது ஒண்ணு இருந்தா தான், அந்த இடத்துலயும் ஒரு லாக் இருந்தாதான் இதையெல்லாம் வந்துட்டு சரிப்படுத்த முடியும். அப்படி இல்லாத பட்சத்துல ஒரு தப்பு நடந்ததுக்கு அப்புறமா அதற்கு வந்துட்டு நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்றது ஒரு சரியான நிர்வாகமாக இருக்காது. அப்போ மக்கள் வந்து நம்பிக்கையை இழந்துட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா மக்கள் வந்து நம்பிக்கையோட 40க்கு 40ம் ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க, அதான் முக்கியம். அப்போ 40ஐயும் ஜெயிச்சு கொடுத்த அந்த மக்களுக்கு இன்னும் கூட நம்ம எந்த அளவுக்கு செய்யணும் அப்படின்றத அமைச்சர் கொஞ்சம் கருணையோட யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதனால இந்த ஒரு காரணத்தை வச்சு அவரை வந்து ராஜினாமா பண்ணு அப்படின்னு சொல்றது சரியானதா இருந்தாலும் கூட ஒரு இளைஞராக அவர் இன்னும் பல மேம்பாட்டு திட்டங்களை எடுத்துட்டு போறதுனால கொஞ்சம் மக்களும் கருணையோட அதை சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள்.
நீங்க சொல்ற மாதிரி வந்து இந்த நிகழ்வுங்கிறது வந்து அரசுக்கு ஒரு பெரிய சவால் தான். அந்த பள்ளியில இந்த மகாவிஷ்ணு பேசும் பொழுது ஒரு கவனிக்கத்தக்க விஷயம் அப்படின்னா வந்து ஒரு அந்த ஆசிரியர் ஒருத்தவர் எதிர்த்து கேள்வி கேட்கறது தான். அதுலேயும் அவர் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாரு, பார்வை குறைபாடு உள்ள ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அது குறித்துமே கூட அமைச்சர் அவர்கள் பேசுறதை வந்து பார்க்க முடியுது. அது ஆனால் இவங்க ஏன் இந்த மாதிரி இவர் ஒரு பார்வையற்றவர், ஆனால் இவர் வந்து கேள்வி கேட்குறாருங்கிற அளவுக்கு இவர் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போகுது.
இல்ல, அங்க அந்த மகாவிஷ்ணு அவர்களுக்கும் ஆசிரியர் சங்கர் அவர்களுக்கும் நடந்த விவாதத்தின் போது கூட பக்கத்துல இருக்கிறவங்க யாரோ சொல்றாங்க, அவர் வந்து மாற்றுத்திறனாளி, அவர் வந்து பார்வையற்றவர், பார்வை குறைபாடுடையவர் அப்படின்னு பேசுறாங்க. அதுவும் நமக்கு வந்து அந்த வீடியோல வந்து கேக்குது. அப்போ அதை பேச வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ மாற்றுத்திறனாளி அப்படின்றதுக்காக அவர் வந்து எந்த கருணையெல்லாம் எதிர்பார்க்கல. அவர் தன்னுடைய சொந்த காலில் படிச்சு முன்னேறி இப்போ ஒரு ஆசிரியராக இருக்கிறார். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த சூழல்ல அரசாங்கம் வந்து அந்த மாதிரி பேசுற மாதிரி நமக்கு தெரியல. எதுக்கு வந்து அதை குறிப்பிடுது அப்படின்னா, நம்ம திருக்குறள்ல ஒண்ணு உண்டு, கண்ணுடையார் என்பவர் கற்றோர். யாருக்கு கண் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொன்னா படிச்சவங்களுக்கு தான் கண் இருக்கு. அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் கண் இருக்கேங்க அப்படின்னு சொன்னா அது கண்ணு கிடையாது, அது ரெண்டும் புண்ணு அப்படின்றார். ஒரு புண்ணு இருந்தா என்ன பயன்? அந்த மாதிரிதான் அந்த கண் இருக்கு. ஏன்னா அவங்க தான் படிக்கவே இல்லையேன்னு. இப்போ இவங்க எல்லாம் படிச்சதா சொல்லிக்கிறாங்க இல்லையா, அவங்க யாருக்குமே கண்ணு திறக்கல. என்ன கண் திறக்கல அப்படின்னு சொன்னா அந்த கல்வி கண் திறக்கல. எப்படிப்பட்ட கல்வியை மாணவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற அந்த விழிப்புணர்வு இல்லை. ஆனா இவருக்கு பார்வை குறைபாடு இருந்தாலும் கூட இவருக்கு அந்த விழிப்புணர்வு இருக்கு. அதனால வள்ளுவத்தின்படி இவருக்குத்தான் அந்த தகுதியே உண்டு. அதன் அடிப்படையில வேணா சொல்லியிருக்கலாமே தவிர மற்றபடி வேற ஒண்ணு. மற்றவங்க எல்லாரும் கண்ணிருந்தும் குருடரா இருக்கிறீங்களடா அப்படின்னு நம்ம வந்து பேசுறோம் இல்லையா, அதை வந்து மாற்றக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுல தான் இதை வந்து நான் பாக்குறேன். அதே மாதிரி அமைச்சர் வந்து சொல்லும் பொழுது இவர் இந்த ஆசிரியர் ஒருவேளை கம்ப்ளைண்ட்டே கொடுக்காம போனாலும் கூட இதற்கு நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், அதுலயும் 3 நாள்ல வந்து எடுக்க போறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா இது நடக்காம செஞ்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றதுதான் நம்முடைய வேண்டுகோள்.
அந்த நிகழ்வு நடக்கும் பொழுது இப்போ கேள்வி கேட்கக்கூடிய இந்த சங்கர் எனும் ஆசிரியர் கேள்வி கேட்குறாருங்கிறது மட்டும்தான் ஒரு விஷயமா இருக்கே தவிர்த்து மற்ற யாருமே வந்து அவர் எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கல. இல்லை அந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையான்னு கூட தெரியல. நீங்கள் வந்து போன ஜென்மத்தில் பண்ண பாவ புண்ணியங்களை பற்றிலாம் பேசுகிறீங்க, அதை பற்றிலாம் இங்கே பேசுறதுக்கான தேவைகள் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட அழகு பற்றிலாம் பேசணுங்கிற அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இதெல்லாம் பேசுறதுனால அதுவும் பள்ளியில் மாணவிகள் கிட்டத்தட்ட 100 பேர் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு அரங்கத்தில் இப்போ இந்த மகாவிஷ்ணு என்பவர் வந்து பேசுறதுனால என்ன லாபம் இருக்குது யாருக்கு?
யாருக்கு லாபம் இருக்கு அப்படின்னா, யார் வந்துட்டு இன்னும் இந்த சாதி கட்டமைப்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, யார் வந்துட்டு தன்னை வந்து உயர்வா கருதிக்கிறாங்களோ அவங்களுக்கான லாபம் தான் இது. வேற இதுல ஒண்ணுமே கிடையாது. இப்போ ஒருத்தன் வந்து கஷ்டப்படுறான், அவன் வந்துட்டு வாழ்க்கைக்கு தினக்கூலி மாதிரி வாங்குறான், அவனுக்கு கைக்கும் வாய்க்குமே போதலை அப்படின்னு சொன்னா அவனை பார்த்து உனக்கு வேணும்டா, நீ வந்து போன பிறவியில இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லுவதன் வழியாக நான் பெரிய ஆளு, நான் யார் தெரியுமா அப்படின்னு தன்னை யார் காட்டிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கான நபர் தான் அந்த மகாவிஷ்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த நபர். மற்றபடி அதுல வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு அறிவியல் பூர்வமா இதையெல்லாம் உங்களால நிரூபிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா யாராலையுமே நிரூபிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை, அப்படிப்பட்ட ஒரு கருத்தை தான் சொல்றார். ஆனா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த மாதிரி இந்த பாவ கணக்கு, அப்புறம் நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தன்மைகள் எல்லாம் பரவலாகவே இருக்கு. இப்போ அவங்க யாருமே வந்து கேள்வி கேட்கல அப்படின்றத நீங்க சொல்றீங்க இல்லையா, அப்போ எல்லாருக்குமே அது பிடிச்சிருக்கு. அப்போ எல்லாருமே அந்த கருத்தால மூளை சலவை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போ நான் இதை பண்ணா இது வந்து நடக்கும். ஏன் வந்து பெண்கள் அவ்வளோ குடிச்சிட்டு வந்து அடிக்கக்கூடிய கணவனை தாங்கிக்கிறாங்க அப்படின்னா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு ஒரு இது வச்சிருக்காங்க இல்லையா, ஒரு வரட்டு பழமொழி. அதை வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணணும், அப்படி ஃபாலோ பண்ணதான் என்னை என்ன நினச்சிப்பாங்க, குடும்ப பெண்பா. அப்போ மற்றவங்களாம் என்ன தெருவில் போற பெண்களா? அப்போ குடும்ப பெண் அப்படின்ற அந்த பட்டத்தை வாங்கணும், குடும்ப பெண் அப்படின்ற அந்த ஒரு தகுதி எனக்கு வேணும் அப்படின்றதுக்காக ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன்கிட்ட வந்துட்டு முதுகை காட்டி நிக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய பிற்போக்குத்தனம். அந்த பிற்போக்குத்தனத்துல ஊறி இருப்பதனுடைய விளைவுதான் மற்றவங்க யாருமே வந்து கேள்வி கேட்கல. இப்ப அவர் ஒரு மாற்றுத்திறனாளியா அவர் எவ்வளவு தூரம் வருத்தப்பட்டிருப்பார், வேதனைப்பட்டிருப்பார், இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டம். ஒன்றும் வேணாம், நம்ம பேருந்துல வந்து இன்னைக்கு வந்து தாழ்தள பேருந்துன்னு ஒண்ணு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உயரமா இருக்கு இல்லையா, அந்த உயரமா இருக்கிறதுல வயசானதுக்கு அப்புறமா சாதாரண மனிதர்களே வயசானதுக்கு அப்புறமா அதுல கால் வைக்கிறதுக்கு எவ்வளவு பிரயத்தனப்பட வேண்டியது இருக்கு தெரியுமா, எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கு தெரியுமா. அந்த மாதிரி இருக்கும் பொழுது பிறவியிலேயே இந்த மாதிரி குறைபாடு இருக்கிறவங்க எவ்வளோ சவால்களை தாண்டி ஒரு இடத்துக்கு வந்திருப்பாங்க. அவங்கள பார்த்து என்ன கேலி பண்றீங்க, போன பிறவியில நீங்க பாவம் பண்ணீங்க, அதான் இந்த பிறவியில வந்து இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இது எவ்வளோ பெரிய துரோகம். ஒருத்தரை வந்துட்டு எந்த அளவுக்கு நீங்க காயப்படுத்துறீங்க. ஒருத்தர் அந்த மாதிரி நான் பண்ண பாவத்தினால இப்படி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அவருக்கு நீங்க ஆறுதல் சொல்லுவீங்களா? இல்ல ஒருத்தர் வந்து சுய கௌரவத்தோட இருக்கிற ஒருத்தரை பார்த்து நீ எல்லாம் பண்ண பாவம் அதான் இப்படி அனுபவிக்கிற பாத்தியா அப்படின்னு சொல்லுவீங்களா? நமக்கு இன்னைக்கு நிறைய சின்ன திரையிலலாம் சீரியல் வருது இல்லையா, அதுல கூட பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் ரொம்ப பரப்பக்கூடியதா பாக்குறோம். அப்போ இயல்பாகவே மனிதர்கள் கிட்ட இந்த மாதிரி பாவம் பண்ணா இப்படி எல்லாம் ஆகும் அப்படின்றது அவங்களுக்கு உள்ளுக்குள்ள நம்ம மூளைக்குள்ள ஒரு சின்ன ரகசியமான ஒரு விலங்குன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான விலங்கை ஏற்கனவே பூட்டிட்டாங்க. அதனால்தான் வேற யாருமே வந்து வாயை திறக்கல. ஒரு தன்மானத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் தான் இதுக்கு வந்து வாயை திறந்திருக்கிறாருன்னு பாக்குறோம். அப்போ மற்றவங்க யாருக்குமே இதை பத்தி கவலையே இல்லை. ஏன்னா அவங்க எல்லாம் நல்லபடியா இருக்கிறாங்க.
அப்போ நல்லபடியா இருக்கிற வரைக்கும் இன்னொருத்தனுடைய பாதிக்கப்பட்டவனுடைய துன்பம் தெரியுமான்னு கேட்டா தெரியாது. அந்த நிலைமையில தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. ஒரு வள்ளலார் என்ன பேசுறாரு? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேனே. அப்படிப்பட்ட வள்ளலாரை இவங்க வந்துட்டு தன்னுடைய அந்த ஃபவுண்டேஷன் இருக்கு இல்லையா, அந்த பக்கத்துல ஒரு போட்டோ போட்டு வச்சிருக்கிறாங்க. அவரோட போட்டோவை போட்டு வச்சிருக்கீங்களே, அவருடைய சிந்தனைகளை பின்பற்றி இருக்கீங்களா? எவ்வளவு மோசமான செயல்பாடு இல்லையா? நம்ம இன்னைக்கு அன்னை தெரேசாவை வந்து கொண்டாடுறோம். எதுக்கு கொண்டாடுறோம்? மற்றவங்கெல்லாம் பைபிளை வாசிப்பவர்களாக இருந்தாங்க. அன்னை தெரசா அந்த பைபிளாகவே வாழ்ந்தார்கள். மற்றவங்க வந்துட்டு இதை செய்யணுங்க அதை செய்யணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு தொழுநோயாளியினுடைய கைகளை எல்லாம் பிடிச்சு அவங்களுக்கு மருத்துவம் அந்த மருத்துவ சேவை செய்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரேசா அம்மையார் தான். அதனால்தான் அவங்கள வந்துட்டு கல்யாணமே ஆகாமல் குழந்தையே பெத்துக்காம இருக்கக்கூடிய ஒருத்தரை அன்னை தெரேசா அப்படின்னு சொல்றோம். அப்போ எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. எப்படி ஆன்மீகம்னு சும்மா சொல்லிட்டு போறது கிடையாது, அந்த வழியில நடக்கிறது அப்படின்றதுதான் உண்மையான உத்தமமான ஒரு வேலை. அந்த வேலையை இவர் பார்த்திருக்கிறாருன்னு கேட்டா இல்ல, இவர் ஏற்கனவே நொடிஞ்சு போனவங்களை இன்னும் அதன் வழியாக வந்து துன்பப்படுத்துறார். ஆனா இது துன்பம்தான் அப்படின்னு தெரியாமலேயே அந்த பக்கம் நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்க. பாரதியார் தான் ஒரு கவிதை எழுதுவார். என்னன்னா, கஞ்சி குடிப்பதற்கு இலார், கஞ்சிக்கு வந்து வழி இல்லையேன்னு இருக்கும். ஆனா அது காரணங்கள் என்னதுன்னா அறிவும் இலார். ஏன் நமக்கு கஞ்சி குடிக்க முடியல, அதுக்கு என்ன காரணம் அப்படின்ற அந்த அறிவு கூட இருக்காதான். அந்த மாதிரி இவங்க இந்த மாதிரி பாவம் பண்ணதுனால இந்த மாதிரி பிறந்துட்டீங்க, இந்த மாதிரி சாதியில வந்து சேர்ந்துட்டீங்க, இந்த மாதிரி மலம் அள்ளுற மாதிரி வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஆமா ஆமா அப்படின்னு மண்டையாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்காங்க. இல்லையே, நாங்க மட்டும் ஏன் இருக்கிறோம், ஏன் இவங்கெல்லாம் இல்லையே அப்படின்ற அந்த குறைந்தபட்ச அறிவு கூட இவங்க கிட்ட இல்லை அப்படின்றதான் இந்த காட்சி வந்து நமக்கு வந்து இந்த நிகழ்ச்சி அப்படின்றது நமக்கு மறுபடியும் சொல்லுது. நம்ம இன்னைக்கு சமூக நீதி, சமத்துவம், பெண் விடுதலை எத்தனையோ பேசிக்கிட்டு இருக்கிறோம். மறுபடியும் நமக்கு வந்து பின்னுக்கு இழுக்கிற மாதிரி இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதனால இதற்கு வந்து முதல்வர் அவர்களும் மறுப்பு தெரிவிச்சிட்டார், அமைச்சர் அவர்களும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியாச்சு. ஆனா நம்முடைய வேண்டுகோள் என்னன்னா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை நடக்காம தடுக்க வேண்டியது என்பது இந்த அரசினுடைய கடமை என்பது நம்முடைய வேண்டுகோள்.
பாப்போம். என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வைக்க மிக்க நன்றி.